காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இலவச காலை சிற்றுண்டி மாகரலில் வழங்கப்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாகரில் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் எஸ் பி கே தென்னரசு வழிகாட்டுதலின்படி காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றியம் சார்பில் காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் வினோத் ஏற்பாட்டில் ஜூன் மாதம் முழுவதும் இலவச காலை உணவு சேவையகம் தொடங்கப்பட்டு தினமும் காலை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சேவை மையத்தில் இட்லி, சாம்பார், சட்னி, வடை, கேசரி உள்ளிட்ட காலை சிற்றுண்டியை தவெக காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஏ வி எம் வினோத் இன்று வழங்கினார். இதில் காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் சதீஷ், ராகவ், வினோத், ராகேஷ், யோகா பிரவீன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக இரத்த தான தினத்தையொட்டி உறுதிமொழி மற்றும் ஐம்பது முறைக்கு மேல் இரத்த தானம் அளித்த கொடையாளருக்கு பாராட்டு சான்றிதழ் ஆட்சியர் அருண்ராஜ் வழங்கினார்.
உலக இரத்த தான தினத்தையொட்டி செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட்டரங்கில் உறுதிமொழி ஏற்பு மற்றும் ஐம்பது முறைக்கு மேல் இரத்த தானம் அளித்த கொடையாளிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், சார் ஆட்சியர் மாலதி ஹெலன் கலந்து கொண்டு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினர். மேலும் இரத்த தானம் வழங்கிய மருத்துவர்கள், மருந்து ஊழியர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மருத்துவமனை முதல்வர், அரசு துணை முதல்வர் அனிதா, மருத்துவ கண்காணிப்பாளர் ஜோதிகுமார், இரத்த தான கொடையாளர்கள், மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க.
ஜானகிராமன்.
இங்க பாருங்க.
ஜானகிராமன்.
மெத்தனால் மற்றும் எத்தனால் பயன்பாடு குறித்து எச்சரிக்கை. தமிழ்நாடு மதுவிலக்கு அமலாக்கம் மற்றும் மத்திய நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினர் திடீர் ஆய்வு.
விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் கடந்த ஆண்டுகளில் மெத்தனால் கலந்த விஷச்சாராயம் குடித்து நூற்றிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இந்த உயிரிழப்பு சம்பவம் எதிரொலியாக தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலும் எத்தனால், மெத்தனால் பயன்பாடு குறித்து தொழிற்சாலைகள், கடைகள் உள்ளிட்டவைகளில் அவ்வப்போது ஆய்வு செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்த தமிழ்நாடு மதுவிலக்கு அமலாக்கம் ஏடிஜிபி அமல்ராஜ் மற்றும் ஐஜி கபில் சாகர்கர் ஆகியோர் உத்தரவிட்டதை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உஷார்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் உட்கோட்டம் புதுச்சேரி மயிலம் மெயின் ரோட் பெரும்பாக்கம் அருகில் Sri Keventer private limited solvent கம்பெனியை திண்டிவனம் மதுவிலக்கு அமல் பிரிவு ஆய்வாளர் பாலமுரளி, மயிலம் ஆய்வாளர் காமராஜ், மத்திய நுண்ணறிவு பிரிவு உதவி ஆய்வாளர் இனாயத் பாஷா மற்றும் மத்திய நுண்ணறிவு பிரிவு காவலர்கள் ஆகியோர் ஆய்வு செய்து மெத்தனால், எத்தனால் குறித்த விவரங்களை சேகரித்தனர்.
ஓகே, நீ நீங்கள் இப்படி நின்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
மதுராந்தகத்தில் படைத்தலைவன் திரைப்படம் வெளியீடு. பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய தேமுதிக நிர்வாகிகள்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் உள்ள காயத்ரி திரையரங்கில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இளைய மகன் சண்முகபாண்டியன் நடிப்பில் வெளியாகியுள்ள படைத்தலைவன் திரைப்படம் வெளியான நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் திரையரங்கில் வெடிவெடித்து உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து படைத்தலைவன் திரைப்படத்திற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மதுராந்தகம் நகர கழக செயலாளர் சாந்தகுமார், ஒன்றிய செயலாளர்கள் பிரேம், சிவக்குமார், பெருமாள், ரமேஷ், கருங்குழி பேரூர் கழக செயலாளர் பிரபு மற்றும் விஜி கமல். இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட திரைப்படத்தை பார்த்து ரசித்தனர்.
சொல்லிக்கிற கௌ இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். என்னையா காசு காசு.
நான் நாத்திங்க, சாமி கும்பிட மாட்டேன். ஆனா ஒரு போட்டோ மட்டும் கிடைச்சது, ஆட்டோல ஓட்டி டெய்லி பூஜை.
திண்டிவனத்தில் ஒலக்கூர் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட வைரபுரம் கிராமத்திலிருந்து பாமக, அமமுக, திமுக உள்ளிட்ட கட்சியிலிருந்து விலகி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஒலக்கூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வைரபுரம் கிராமத்தில் உள்ள அமமுக இலக்கிய அணி ஒன்றிய செயலாளர் ராமச்சந்திரன் மற்றும் பாமக ஒன்றிய விவசாய அணி தலைவர் வீரசாமி ஆகியோரின் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட அமமுக, பாமகவினர் உள்ளிட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகம் முன்னிலையில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள் ஆனந்தி அண்ணாதுரை, தமிழ்ச்செல்வி செல்லபெருமாள் உள்ளிட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற பொயனப்பாடி ஸ்ரீ ஆண்டவர் செல்லியம்மன் ஆலயத்தில் திருத்தேர் விழா வெகு கோலாகலமாக நடைபெற்றது.
திருத்தேர் விழாவை முன்னிட்டு கோவில் செயல் அலுவலர்கள் மாலா, மகாதேவி முன்னிலையில் வேப்பூர் வட்டாட்சியர் செந்தில்வேல், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி நிறுவன தாளாளர் சி வே கா வெங்கடேசன், தமிழ்நாடு தொழிலாளர் நல வாரிய உறுப்பினரும் மங்களூர் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளருமான சங்கர், முன்னாள் கவுன்சிலர் சம்பத்குமார் ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து விழாவை தொடங்கி வைத்தனர். கோவில் ஆய்வாளர்கள் தமிழ்ச்செல்வி, சிவக்குமார் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டனர். இவ்விழாவை முன்னிட்டு வேப்பூரை சுற்றியுள்ள பாசார், விநாயகநந்தல், ரெட்டாக்குறிச்சி, காஞ்சிராங்குளம், மங்களூர், அடரி, கட்சி மயிலூர், கழுதூர் உள்ளிட்ட கிராமங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். பல்வேறு கிராம மக்களின் குலதெய்வமாக விளங்கும் இந்த திருத்தலத்தில் திருத்தேர் விழாவினை முன்னிட்டு வேப்பூர் காவல் ஆய்வாளர் பழனிசாமி தலைமையில் சிறுபாக்கம் காவல்துறையினர் மற்றும் உதவி ஆய்வாளர் ஜம்புலிங்கம் தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
பழனி முருகன் கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுவாமி தரிசனம். கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளித்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு முன்னாள் முதலமைச்சரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். மலையடிவாரத்தில் இருந்து ரோப்கார் மூலம் மலைக்கோவிலுக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமியை திருக்கோவில் அதிகாரிகள் வரவேற்று அழைத்து சென்றனர். தொடர்ந்து ராஜ அலங்காரத்தில் இருந்த அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியை எடப்பாடி பழனிசாமி தரிசனம் செய்து வழிபட்டார். திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் எடப்பாடி பழனிசாமிக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்துள்ளதாக கூறி செய்தியாளர்களை தவிர்த்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி சென்றார்.
விமான விபத்தில் உயிரிழந்தோருக்கு திருக்கோவிலூர் ரோட்டரி சங்கம் மற்றும் ஒரே தேசம் அறக்கட்டளை சார்பில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தோருக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பகுதியில் திருக்கோவிலூர் ரோட்டரி சங்கம் மற்றும் ஒரே தேசம் அறக்கட்டளை சார்பில் ரோட்டரி சங்க தலைவர் ஒரே தேசம் அறக்கட்டளை கௌரவ தலைவர் செந்தில்குமார் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் தலைவர் எஸ் எஸ் வாசன், செயலாளர் கோத்தம்சன், ஒரே தேசம் அறக்கட்டளை தலைவர் ஹரிகிருஷ்ணன், ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் முத்துக்குமார சுவாமி, நடராஜன், சாந்தி பால், ராதாகிருஷ்ணன், சேகர், சிதம்பரநாதன், ஒரே தேசம் அறக்கட்டளை துணைத் தலைவர் குருமூர்த்தி, பொருளாளர் ராஜேஷ்குமார், ஒரே தேசம் அறக்கட்டளை நிர்வாகிகள் முரளி, சாய்ராம், கிஷோர், பிரசாந்த், சரவணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக இரத்த தான தினத்தையொட்டி உறுதிமொழி மற்றும் இரத்த தானம் அளித்த உதவும் கரங்கள் சரவணன் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார்.
செங்கல்பட்டு மாவட்டம் உலக இரத்த தான தினத்தையொட்டி செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட்டரங்கில் உறுதிமொழி ஏற்பு மற்றும் இரத்த தானம் அளித்த கொடையாளிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், சார் ஆட்சியர் மாலதி ஹெலன் கலந்து கொண்டு பாராட்டு சான்றிதழை உதவும் கரங்கள் சரவணன், கார்த்தி, மணிகண்டன், குணசேகரன், விஸ்வா இவர்களுக்கு வழங்கினர். மேலும் இரத்த தானம் வழங்கிய மருத்துவர்கள், மருத்துவ ஊழியர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மருத்துவமனை முதல்வர் அரசு, துணை முதல்வர் அனிதா, மருத்துவ கண்காணிப்பாளர் ஜோதிகுமார், இரத்த தான கொடையாளர்கள், மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பல பணிகளுக்கிடையே நம் நிகழ்விற்கு வந்து விழாவை சிறப்பித்துள்ள.
And very happy to attend the world இந்த பிளட் டொனேஷன் டேல இங்கே மெடிக்கல் காலேஜ் வந்துட்டு இந்த.
இங்க பாருங்க.
Janaki Raman, Pastor David Daniel.
ஐக்கிய நாடுகள் சபையானது நடப்பு ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினை அகில உலக கூட்டுறவு ஆண்டாக அறிவித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையானது நடப்பாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினை அகில உலக கூட்டுறவு ஆண்டாக அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து உலகம் முழுவதும் கூட்டுறவு இயக்கங்கள் வாயிலாக பல்வேறு சமூக செயல்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரி வட்டத்தில் அமைந்துள்ள நீலகிரி கூட்டுறவு விற்பனை சங்க திருமண மண்டபத்தில் இன்று நீலகிரி மாவட்ட கூட்டுறவுத்துறை மற்றும் தி ஐ ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கூட்டுறவுத்துறை அலுவலர்கள், கூட்டுறவு சங்க பணியாளர்கள், நியாய விலைக் கடை விற்பனையாளர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டது. கண் பரிசோதனையுடன் சிறு பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. மேலும் கண் மற்றும் வழங்கப்பட்ட கண் கண்ணாடி பராமரிப்பு குறித்த ஆலோசனையும் வழங்கப்பட்டது. இந்த முகாமினை நீலகிரி மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் தயாளன் துவக்கி வைத்தார். இதில் எழுபதிற்கும் மேற்பட்ட கூட்டுறவு சங்க பணியாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டு பரிசோதனை செய்து பயனடைந்தனர். முகாமில் கூட்டுறவு சார்பதிவாளர்கள் கோவிந்தராஜன், சுப்பிரமணி, கூட்டுறவு ஒன்றிய பணியாளர்கள், பார்வை மருத்துவர் ஆனந்தி, மக்கள் தொடர்பு அலுவலர் தி ஐ ஃபவுண்டேஷன் பாபு, செவிலியர் கலைவாணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எடுத்துக்கோங்க sir.
Right.
Right minus zero point five, left minus one point five.
Left. அதாங்க சார், பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெக்ஸ் போட்டு பார்த்து ட்ரை பண்ணலாம். ஸ்பெக்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா, ஏன்னா லெஃப்ட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் சுகர் இருக்கனால ஏதாவது கண் நரம்பு ஏதாவது பாதிச்சிருக்குமா என்னங்கிறத செக் பண்ணணும். அதுக்காக தான் வர சொல்லியிருக்கேன். சரிங்களா? இத்தனை நாளாக நீங்கள் கவனிச்சது இல்லைங்களா அந்த கண்ணில் பார்வை கம்மியாக இருக்குன்னு? இல்லை, ரீடிங் கிளாஸ் ஓகே சார். நீங்கள் ஒரு கண்ணாக மாற்றி பாருங்களா?
பழனியில் கோல்டன் கல்வி நிறுவனம் சார்பாக முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பழனியில் கோல்டன் கல்வி நிறுவனம் சார்பாக முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோல்டன் கல்வி நிறுவனம் சார்பாக முதலாம் ஆண்டு மாணவிகள் துவக்க விழா, சான்றிதழ்கள் வழங்கும் விழா மற்றும் எட்டாம் ஆண்டு விழா உள்ளிட்ட முப்பெரும் விழாவின் தலைமையாக விஷ்ணுமாயா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் புருஷோத்தம்மன் என்கிற அசோக், சாய் கிருஷ்ணா, சுப்புராஜ், நிதர்சனா, மருத்துவமனை மருத்துவர் முருகேஷ்குமார், பிபிஎன் மருத்துவர் Karthik, Pechiamman, modern rice mill Subramanian மற்றும் இவ்விழாவின் வாழ்த்துரையாக முன்னாள் தலைவர்கள் ராமராஜ், அருள் செல்வன், மகேஷ் கார்த்தி, பள்ளி தாளாளர் கார்த்திகேயன், பெண்கள் நல மருத்துவர் ஜெயந்தி மற்றும் விழாவின் சிறப்பு விருந்தினராக திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் Sachidanandam, P C V R T chairman Sampathkumar, P P N பல் மருத்துவமனை மருத்துவர் விமல்குமார் மற்றும் விழாவில் திருப்பதி, செல்லப்பாண்டியன், பாரதி கண்ணன், ரவிச்சந்திரன், மாணிக்கராஜ், காளியப்பன், சங்கீதா, சந்தியா, ஜெயலட்சுமி, பார்த்திபன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. இவ்விழாவில் கல்வியை நிறைவு செய்த மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்கள் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் முதலாம் ஆண்டு மாணவிகளை வரவேற்கும் விதமாக பூங்கொத்துக்கள் கொடுத்து வரவேற்றனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி விழா நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.
அண்ட் அடுத்ததாக Chairman of B C V R T Educational Council Doctor T Sampathkumar அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம். We welcome you, sir. And students, இன்னொரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன், உங்களோட மொபைல்லேயே வந்து நீங்க செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட சர்டிஃபிகேஷன் நம்பர், நேம்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்க மொபைல்லேயே செக் பண்ணிக்கலாம்.
மருத்துவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது சாதனை, எது சாதனை சொல்லுங்க? சா- இதுதான்
வசதி இல்ல. சரி, வசதி மட்டும்தான் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? டைம் இல்ல. அப்படி என்ன கிழிக்கிறீங்க அப்படின்னு கேட்க கூடாது. அந்த டைமை படிக்கிறதுக்கு செலவு பண்ணா
வயிற்று சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலைமையில நிறைய பேர் இருக்கும். அப்ப சாப்பிடணும், படிக்கணும். இதுக்கு டைம் ஒரு பேஸா இருக்கக்கூடாது. அதாவது இந்த டைம்ல தான் படிக்கணும், இதை தான் படிக்கணும், இதை படிச்சா.
முதற்கண் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், இந்த கூட்டமும் நமக்கு.